Hello guys, welcome back to our channel Rajasekar Bala Edu. இது நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனல் போடக்கூடிய admission information, admission content, awareness எல்லாமே உங்களுக்கு உடனே ரீச் ஆகும். அந்த நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்த உடனே அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தான் நம்ம சேனல் வந்து கொடுத்துட்ருக்கோம் ஃபார் the last 4 years. ஓகேவா? நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம சேனல் வீடியோஸை பார்த்துட்டு Tamil Nadu government arts and science காலேஜஸில் யூஜி அட்மிஷன் நிறைய வாங்கியிருக்காங்க, பிஜி அட்மிஷன் வாங்கியிருக்காங்க. அஃப்கோர்ஸ் சில பேருக்கெல்லாம் கிடைக்காமையும் போயிருக்கு. ஏன்னா based on their rank list, community இதை பொறுத்தும் கிடைக்காம போயிருக்கு. ஸோ அவங்களுக்கு நல்ல ஒரு சஜஷன் நம்ம வீடியோ மூலமாக கிடைச்சிருக்கு. ஸோ இப்போ வந்து என்ன ஒரு அற்புதமான அருமையான விஷயம் பார்க்க போறோம்னா, ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு விஷயம், தமிழ்நாடு அரசு மற்றும் கலை அறிவியல் கல்லூரிகளில் பிஜி இளநிலை கலை அறிவியல் படிப்புக்கான பட்டப்படிப்புக்கான மாணவர் சேர்க்கை எப்போ ஆரம்பிக்க போகுது அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாக எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தோம். ஏன்னா பிஜி யூஜி எல்லாம் முடிஞ்சு கிளாஸ் ஓப்பன் பண்ணிட்டாங்க. இன்னும் வெராண்டா கவுன்சிலிங் வந்து இன்னும் நடக்காம இருக்கு. ஸோ அது நடந்து பிஜி யூஜி முடிஞ்சிடும். ஸோ இப்போ பிஜி அட்மிஷனுக்கான ரிசல்ட்டு அட்மிஷன் வந்து ஆரம்பிக்க போறாங்க. இன்னும் நிறைய யூனிவர்சிட்டி வந்து யூஜி ரிசல்ட்டை கூட கொடுக்காம இருக்காங்க. இருந்தாலும் பிஜிக்கு அப்ளை பண்ண சொல்லி கவர்மெண்ட் சைட்ல இருந்து அப்ளிகேஷன் போர்ட்டல் ஓப்பன் பண்ணிட்டாங்க இன்னைக்கு. ஓகேவா? ஸோ 27/7/2024 இன்னைக்கு application portal for applying PG admission 2024-25 academic year in the Tamil Nadu government arts and science colleges. ஓகேவா? ஸோ விண்ணப்ப பதிவு தொடங்கி விட்டது. இப்போ வந்து அது எப்படி என்ன இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க, எப்படி ஆன்லைன்ல அப்ளை பண்றது அப்படிங்கிற சம்மந்தப்பட்ட ஒரு லைவ் டெமோ இப்போ நான் காமிச்சிடறேன். அதுக்கப்புறம் அடுத்த வீடியோல வந்து எப்படி ஆன்லைன்ல வந்து ரிஜிஸ்டர் பண்ணி அப்ளிகேஷன் வந்து ஃபில்அப் பண்ணி சப்மிட் பண்றதுங்கிறதெல்லாம் தொடர்ந்து நான் வீடியோவா கொடுக்குறேன், பார்த்துக்கலாம். ஓகேவா? இப்போ வந்து இந்த தமிழ்நாடு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள்ல நீங்க அப்ளை பண்ணணும் பிஜி கோர்ஸ் ஜாயின் பண்றதுக்கு அப்படின்னா கண்டிப்பா பாருங்க, இதுதான் அப்ளிகேஷன் போர்ட்டலு. வெப்சைட் அட்ரஸ் பாத்தீங்கன்னா tngasa.in. யூஜிக்கு என்ன வெப்சைட் அட்ரஸோ அதே தான் tngasa.in. இதுதான் வந்து வெப்சைட் அட்ரஸ். இதை கொடுத்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷன் போர்ட்டல் ஃபுல்லா ஓப்பன் ஆயிடும். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா டீட்டெயில் ஃபுல்லா கொடுத்துருக்காங்க. முதல்ல இதை ஃபுல்லா படிச்சு பார்த்துருங்க. இங்கிலீஷ்ல இருக்கு, தமிழ்ல இருக்கு. நான் தமிழ்ல படிச்சிடறேன். தமிழ்நாடு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் முதுநிலை கலை மற்றும் அறிவியல் பட்டப்படிப்பு மாணவர் சேர்க்கை 2024 TNGASA PG 2024 என்பது விண்ணப்ப பதிவு, கல்லூரி மற்றும் பாடப்பிரிவினை தேர்வு செய்தல், விண்ணப்ப கட்டணம் செலுத்துதல் மற்றும் விண்ணப்பம் அச்சிடுதல் ஆகியவற்றை உள்ளடக்கிய ஆன்லைன் செயல்முறையாகும். இதுல என்னெல்லாம் இருக்கு, நீங்க அப்ளிகேஷன் இது மூலமா தான் பதிவு பண்ணணும். நீங்க எந்த பிஜி கோர்ஸ் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து காலேஜ் சூஸ் பண்றது, அப்ளிகேஷன் அமௌண்ட் கட்டுறது, அதுக்கப்புறம் அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுக்கிறது எல்லாமே இது மூலமா தான் செய்யணும். இதுல அப்ளை பண்ணியிருந்தா மட்டும்தான் நீங்க கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜஸ்ல பிஜி அட்மிஷன் வாங்கி ஜாயின் பண்ண முடியும். தனிப்பட்ட முறையில நீங்க ஒவ்வொரு கல்லூரிக்கும் தனித்தனியா போய் அப்ளிகேஷன் போட வேண்டியதே இல்லை. ஏன்னா இந்த யூஜிலேயே நீங்க அப்படிதான் சேர்ந்து தான் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ்ல படிச்சவங்க கண்டிப்பா யூஜிலேயும் இந்த அப்ளிகேஷன் போர்ட்டலை மூலமாக தான் ஜாயின் பண்ணியிருப்பீங்க. ஓகே, இப்போ வந்து அதுக்கு அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தமிழ்நாட்டில் முதுநிலை கலை மற்றும் அறிவியல் பட்டப்படிப்புகளை வழங்கும் 109 அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில், ஓகேவா, மொத்தம் 164 government arts and science colleges தமிழ்நாட்டில் இருக்கு. இதுல 109 காலேஜில் மட்டும்தான் பிஜி இருக்கு. அதுக்கான அட்மிஷன் போர்ட்டல் தான் இது. ஓகேவா, ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட கல்லூரிகளுக்கு விண்ணப்பிக்க இது ஒரு ஒருங்கிணைந்த இணைய முகப்பு ஆகும். ஒருங்கிணைந்த இணைய முகப்புனா கன்சால்டேட் பண்ணி உங்களுக்கு ஓவராலான ஒரு அப்ளிகேஷன் போர்ட்டல், ஒரு அப்ளிகேஷன் போர்ட்டல் மூலம் போட்டாலே போதும், 109 காலேஜுக்கும் அப்ளை ஆயிடும். நீங்க எத்தனை காலேஜ் அதில் எடுத்திருக்கீங்களோ அத்தனை காலேஜ்ல இருந்து உங்களுக்கு கவுன்சிலிங் வந்ததுன்னா நீங்க அட்டன் பண்ணிக்கலாம். கவுன்சிலிங் வர்றது வந்து மெரிட் பேஸ்ல யூஜி ஜாயின் பண்றப்போ நீங்க இதை பேஸ் பண்ணி கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் சேர்ந்துருந்தீங்கன்னா உங்களுக்கு டீட்டெயிலாகவே தெரியும். ஓகேவா, ஸோ அதை வந்து இங்க சொல்லியிருக்காங்க. அடுத்தது, விண்ணப்பதாரர்கள் விண்ணப்ப பதிவு மற்றும் சேர்க்கையை வெற்றிகரமாக முடிப்பதற்கு இங்கு கொடுக்கப்பட்டுள்ள வழிமுறைகளை முழுமையாக படிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஏன்னா லெஃப்ட் சைடில் பாருங்க, வழிமுறைகள் கொடுத்துருக்காங்க. இங்க இருக்கா, நான் கர்சர் வச்சு ரவுண்ட் பண்ணி காமிக்கிறேன். இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இன் தமிழ், வழிமுறைகள் தமிழ்னு இருக்கு. அதே மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இங்கிலீஷ், வழிமுறைகள் ஆங்கிலத்தில் இருக்கு. நீங்க எதை வேணா எடுத்து பார்த்துக்கலாம், அதுபடி தான் நீங்க பண்ணணும். விண்ணப்ப கட்டணம் பார்த்தீங்கன்னா, விண்ணப்பம் மற்றும் பதிவு கட்டணம் எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டிக்குன்னு 2 ரூபா மட்டும்தான். மற்ற பிரிவினருக்கு 60 ரூபா. ஓகேவா, எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏக்கு மட்டும் 2 ரூபா. மற்றபடி இருக்கக்கூடிய பிசி, எம்பிசி, எஃப்சி இவங்க எல்லாம் ஓசியில் வராங்க இல்லையா, ஸோ அவங்க எல்லாருமே வந்து அவங்களுக்கு 60 ரூபா வந்து கட்டணம். இதுதான் வந்து அமௌண்ட்டு. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, click here for new PG registration, இதை கிளிக் பண்ணீங்கன்னா புதுசாக ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு டீட்டெயில்ஸ் கேட்கும். ஓகேவா, ஸோ என்ன டீட்டெயில் கேட்கணுங்க கேட்குறாங்க அப்படிங்கிறதையும் இப்போ நான் பார்த்துறேன். ஓகேவா, உங்களுக்கு வந்து நான் காமிச்சிடறேன் எப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்துடலாம். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் இன்னைக்கே அத்தனையும் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா காலையிலேயே இது ஓப்பன் ஆயிடுச்சு. நான் தான் வீடியோ கொடுக்கறதுக்கு லேட் பண்ணிட்டேன். ஆனால் வந்து நம்ம லேட்டாக வந்து கொடுத்தாலும் லேட்டஸ்ட்டாக இருக்குங்கிறது நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே நல்லா தெரியும். ஸோ இப்போ வந்து நம்ம எப்படி ஃபில்அப் பண்ணுறது அப்படின்னா, ஸ்டூடெண்ட்ஸ் நேமுக்கு இங்கே அடிச்சிருங்க. 10th mark sheet அல்லது +2 மார்க் ஷீட் எப்படி நேம் இனிஷியல் இருக்கோ அதே மாதிரி அடிங்க. அதே மாதிரி உங்கள் மொபைல் நம்பர் அடிச்சிடணும். உங்கள் வந்து ஆக்டிவ் உங்கள் மொபைலுங்கிறது வாட்ஸ்அப் இமெயிலில் வாட்ஸ்அப் மொபைல் நம்பர் இங்கே டைப் பண்ணணும் இந்த பாக்ஸில், ரெண்டாவது பாக்ஸில். அடுத்தது இமெயில் வந்து இந்த இடத்துல இமெயில் ஐடி வந்து உங்கள் ஆக்டிவ் இமெயில் ஐடி வந்து நீங்கள் இந்த இடத்துல கொடுக்கணும். ரெகுலராக நீங்கள் எந்த இமெயில் ஐடி யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்களோ, எந்த மெயிலுக்கு உங்களுக்கு மெசேஜ் அனுப்புனா உங்களுக்கு ரீச் ஆகுதோ அது அந்த மெயில் ஐடி கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் மெயில் ஐடி வந்து இந்த இடத்துல கன்ஃபார்ம் பண்ணுங்க. அப்புறம் உங்கள் டேட் ஆஃப் பர்த் கொடுத்துருங்க. தப்பில்லாமல் இதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு டேட் ஆஃப் பர்த் எதுங்கிறது கேட்கும். பாருங்க, இது மாதிரி கேட்கும். அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். பாஸ்வேர்டு நீங்கள் செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா, நீங்கள் பாஸ்வேர்டை வந்து டைப் பண்ணுறப்ப ஏதாவது ஒன்றை பார்த்து கொடுத்துட்டு அப்புறம் மறந்துட்டீங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால பாஸ்வேர்டு நீங்கள் ஒரு டைரியில் நோட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த வீடு இந்த ரிஜிஸ்ட்ரேஷனுக்காக என்னெல்லாம் டீட்டெயில் நீங்க கொடுக்குறீங்களோ அது எல்லாமே வந்து நீங்க ஒரு டைரியில ஒரு பேப்பர்ல எழுதி வச்சுட்டு, டைரினா வெரி குட், ஓகேவா? ஏன்னா அதுல இது சம்மந்தப்பட்ட எந்த தகவல் இருந்தாலும் அதுல நோட் பண்ணிட்டே வரலாம். இன்னும் நீங்க நோட் பண்ணி வைக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. அதுல வந்து இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாம் எழுதி வச்சுட்டு அதுக்கப்புறம் தப்பில்லாம இதுல பார்த்து அடிங்க. தப்பா அடிச்சு பாஸ்வேர்டு ஏதோ ஒரு பாஸ்வேர்டு அடிக்கிறீங்க, ஓகே ஆயிடுது, ஆனா உங்களுக்கு மறந்துடும். அதனால நோட் பண்ணி வச்சுட்டு வரீங்க. ஏன்னா பாஸ்வேர்டுக்கு நிறைய இடத்துல நீங்க கொடுத்து வச்சிருப்பீங்க இல்லையா, ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரியான பாஸ்வேர்டு கொடுத்துருப்பீங்க. இப்போ அந்த பாஸ்வேர்டு கன்ஃபார்ம் பண்ணணும். அப்ப எத்தனை இன்ஃபர்மேஷன் என்ட்ரி பண்ணணும்? ஃபர்ஸ்ட் உங்க நேமு, அப்புறம் உங்க mobile number, email ID, email ID confirm பண்றது, உங்க டேட் ஆஃப் பர்த்தை மிஸ்டேக் பண்ணிடாதீங்க. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் அதில் பண்ணியிருக்காங்க யூஜிலேயே கூட, அல்லது சென்ற ஆண்டுகளில் வந்து பிஜி ஸ்டூடெண்ட்ஸ் இப்போ அப்ளை பண்றப்ப கூட மிஸ்டேக் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பாஸ்வேர்டு, ஓகேவா? அடுத்தது கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு 1 2 3 4 5 6 7 இன்ஃபர்மேஷன் வந்து நீங்க கொடுக்கணும், ஓகேவா? கொடுத்துட்டு சேவ்னு கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு சேவ் ஆயிரும். சேவ் ஆனதுக்கு அப்புறம் பாருங்க, ரைட் சைடு கார்னர்ல லாகின் இருக்கா, இந்த லாகினை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து லாகின் பேஜ் வரும். அதுல உங்க யூசர் நேம் பாஸ்வேர்டு மட்டும், நீங்க என்ன இமெயில் ஐடி கொடுத்து இந்த இடத்துல ரிஜிஸ்டர் பண்றீங்களோ அதுதான் உங்களுக்கு என்னது யூசர் நேமு. அதுக்கப்புறம் பாஸ்வேர்டு இங்க என்ன கொடுக்குறீங்களோ அந்த பாஸ்வேர்டு தான் அங்க கொடுக்கணும். யூசர் நேமும் பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் பண்ணிட்டீங்கன்னா அப்ளிகேஷனுக்குள்ள நீங்க போயிடும், ஓகேவா? ஸோ இப்போ இது வரைக்கும் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வந்து என்னன்னா அடுத்த இன்ஃபர்மேஷன் வந்து டேட் கொடுத்துருக்காங்க இல்லையா, இன்னைக்கு ஓப்பன் பண்ணியிருக்காங்க கவர்மெண்ட்ல. Commencement of online application form submission இன்னைக்கு தொடங்கி இருக்கு. 7/8/2024 தான் இணையவழி விண்ணப்பம் சமர்ப்பிக்க கடைசி நாள், ஓகேவா? என்ன 12 நாள் கொடுத்துருக்காங்க. அவசரப்படாதீங்க, டைம் நிறைய இருக்கு. நீங்க வந்து சார் எனக்கு ஃபைனல் செமஸ்டர் ரிசல்ட் வரல, எப்படி நான் அப்ளை பண்றதுங்கிற மாதிரி இருந்தாலும் நீங்க இதுல ரிஜிஸ்டர் பண்ணி லாகின் பண்ணி அப்ளிகேஷனுக்குள்ள போய் மார்க்கெல்லாம் என்ட்ரி பண்ண சொல்லியிருப்பாங்க. அந்த பேஜ் போனீங்கன்னா அதுல வந்து ஃபைனல் செமஸ்டர் ரிசல்ட் வரலைனாலும் எப்படி பண்ணணும், எப்படி என்ட்ரி பண்ணணுங்கிற மாதிரி சொல்லி இருப்பாங்க. கவலைப்படாதீங்க, இப்பவே ஓபன் பண்ணியிருக்காங்க. இந்த போர்ட்டல் ஓபன் ஆயிடுச்சுன்னா கவர்மெண்ட்டுக்கு நல்லா தெரியும் எந்தெந்த யூனிவர்சிட்டியில இருந்து இன்னும் யூஜி ஃபைனல் செமஸ்டர் ரிசல்ட் கொடுக்கலங்கிறது. அதனால கவலைப்படாதீங்க. இதுல கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜஸ்ல பிஜி கோர்ஸ் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா முதல்ல ரிஜிஸ்டர் பண்ணி வச்சிருங்க, ஓகேவா? இல்ல சார் நான் வந்து பிரைவேட்ல ஜாயின் பண்றேன், டீம்டு யூனிவர்சிட்டியில ஜாயின் பண்றேன், யூனிவர்சிட்டி கேம்பஸ்ல ஜாயின் பண்றேன்னா அது நீங்க பண்ணிக்கலாம், அது உங்க இஷ்டம் தான். இதுல பண்ணணும் அப்படின்னா அதுக்கு என்ன இன்ஃபர்மேஷன் தான் நான் சொல்லியிருக்கேன். ஸோ இதுல லெஃப்ட் சைட்ல இப்ப நான் வரேன், பிஜி அட்மிஷன் ஷெட்யூல்னு இருக்கு. இதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எந்தெந்த டேட்ல வந்து இப்ப இந்த ரெண்டு டேட்டு அதுல இருக்கும். அப்ளை பண்ற ஓப்பன் பண்ண டேட்டு, லாஸ்ட் டேட்டு 7/8/2024, இது மாதிரியான மற்ற டேட் எல்லாம், இப்போ ரேங்க் லிஸ்ட் ரிலீஸ் பண்ற டேட்டு, கவுன்சிலிங் ஸ்டார்ட் பண்ற டேட்டு, அது எல்லாமே இருக்கும். இதெல்லாம் நீங்க கிளிக் பண்ணியே பார்த்துக்கலாம். ஆனா இது சம்மந்தப்பட்டது நான் இன்னொரு வீடியோ செப்பரேட்டா கொடுக்குறேன். ஒரே டைம் ஃபுல்லா வேண்டாம். ஏன்னா நிதானமா ஒரு 2 நாள் ஸ்பெண்ட் பண்ணிட்டு தேர்ட் டேல கூட உட்காந்து நீங்க ஃபுல்லா நியூ ரிஜிஸ்டர் பண்ணிட்டு லாகின் பண்ணி உள்ள போய் அப்ளிகேஷன் ஃபுல்லா பாத்துருங்க. இது மூணாவது நாள் பண்ணுங்க. நாலாவது நாள் வந்து ஒவ்வொரு இன்ஃபர்மேஷனும் ஒவ்வொரு பேஜா தப்பு இல்லாம பண்ணிட்டு அப்புறம் வந்து நீங்க லாக் அவுட் பண்ணி வெளியே வந்துட்டு திரும்ப அடுத்த நாள் கூட அல்லது இன்னொரு டைம்ல கூட அதே நாள்ல வேற டைம்ல கூட திரும்ப லாகின் பண்ணி உள்ள போய் நீங்க பண்ணலாம். ஓகேவா? அதுல எல்லாம் தப்பே கிடையாது. ஒரு தடவை ஓபன் பண்ணிட்டா அப்பவே தான் எல்லா இன்ஃபர்மேஷனும் நீங்க ஃபில்அப் பண்ணணும், சப்மிட் பண்ணணுங்கிற அவசியம் எல்லாம் இல்லை. ஓகேவா? அதே மாதிரி மாதிரி விண்ணப்ப பதிவேற்றம் கொடுத்துருக்காங்க. இப்ப நான் சொன்னதுதான் லைவ் டெமோல கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அடுத்தது வந்து பிஜி புக்லெட் கொடுத்துருக்காங்க. புக்லெட்ல எந்தெந்த காலேஜ்ல என்னென்ன கோர்ஸ், 109 காலேஜ் சொல்லியிருக்காங்க இல்லையா, அந்த ஒவ்வொரு கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜஸ்லயும் என்னென்ன பிஜி கோர்ஸ் இருக்கு, எந்த ஷிஃப்ட்ல நடக்குது, ஒவ்வொரு கோர்ஸ்லயும் எத்தனை சீட் இருக்கு அப்படிங்கிறது எல்லா டீட்டெயிலும் இருக்கும். நீங்க அதை பார்த்துக்கலாம். ஓகேவா? இது சம்பந்தப்பட்டதும் நான் இன்னும் வீடியோல வர கம்மிங் வீடியோஸ்ல கொடுக்குறேன். அப்புறம் டோட்டல் லிஸ்ட் ஆஃப் காலேஜஸ் கொடுத்துருக்காங்க. 109 109 காலேஜினுடைய டோட்டல் காலேஜ் லிஸ்ட் இதுல கொடுத்துருக்காங்க. இதையும் நீங்க கிளிக் பண்ணி நீங்க பாத்துக்கலாம். அப்புறம் ப்ரிப்பரேஷன் ஆஃப் டேட்டா ஷீட் செப்பரேட்டா நான் இன்னொரு வீடியோ கொடுக்குறேன். அதாவது இந்த அப்ளிகேஷன்ல நீங்க என்ன டீட்டெயிலாம் ஃபில்அப் பண்ணுமோ அது எல்லாம் இந்த டேட்டா ஷீட்டுங்கிறது கொடுத்துருக்காங்க. அதை டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் போட்டு அதுல முதல்ல என்ட்ரி பண்ணிக்கோங்க எல்லாமே. அதுல என்னெல்லாம் கேட்டிருக்காங்களா, என்னென்ன கேட்டிருப்பாங்க அப்படின்னா செப்பரேட்டா நான் வீடியோ கொடுக்குறேன். அதுக்கும் என்னென்னலாம் கேட்டிருப்பாங்க அப்படின்னா இந்த அப்ளிகேஷன்ல என்னெல்லாம் நீங்க ஃபில்அப் பண்ண வேண்டி இருக்கோ அது சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே அதுல இருக்கும். நீங்க கிளீனா அதுல இருக்கிறது எல்லாம் ஃபில்அப் பண்ணி கையில ரெடி ரெக்கனர் மாதிரி கையில வச்சுட்டீங்கன்னா நீங்க அதை பார்த்து அப்ளிகேஷன் ஃபில்அப் பண்றப்ப எந்த மிஸ்டேக்கும் வராது. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் நேம்லயே மிஸ்டேக் பண்ணியிருக்காங்க. பின்னாடி அப்ளிகேஷன் ஃபில்அப் பண்றப்ப அப்பா பேரை தப்பா போட்டிருக்காங்க. அதை விட என்னன்னா அவங்க டேட் ஆஃப் பர்த்தே தப்பா என்ட்ரி போட்டிருக்காங்க. அப்புறம் ரிஜிஸ்டர் நம்பர் தப்பா எழுதியிருக்காங்க. மார்க்கே மிஸ்டேக்கு, கம்யூனிட்டி மிஸ்டேக்கு, இதெல்லாம் ஒவ்வொரு வருஷமும் மாணவர்கள் பண்றாங்க. ஆனா இந்த வருஷம் இப்ப நம்ம சேனல் வீடியோஸை பார்த்துட்டு இருக்கிற நீங்க யாரும் தவறு பண்ணக்கூடாது. தவறு பண்ற மாதிரியான தகவல்கள் நான் கொடுக்க மாட்டேன். ஓகேவா? நீங்க நல்லா லிசன் பண்ணிட்டு பொறுமையா 12 நாள் இருக்கு. இப்ப இதை தவிர உங்களுக்கு வேற என்ன வேலை? யூஜி முடிச்சிட்டீங்க, ரிசல்ட் வந்தவங்க இதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, அல்லது ரிசல்ட் வராதவங்க ரிசல்ட்டுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனா நீங்க இது ஓபன் பண்ணியாச்சுன்னா இதுல நீங்க பதிவு பண்ணி வைக்கணும் இல்லையா? அதுக்கு நீங்க நிதானமா பார்த்து பதிவு பண்ணுங்க. ஒரு நாள் 5 நாள் கூட டைம் எடுத்துட்டு 5 நாள்ல கூட 6 நாள்ல கூட நீங்க கம்ப்ளீட் பண்ணலாம். ஏன்னா திரும்ப சார் மிஸ்டேக் ஆயிடுச்சுன்னு கண்டிப்பா நம்ம சேனல்ல வீடியோஸ்ல கமெண்ட்ல பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப வருத்தமா இருக்கும். ஏன்னா ஒரு தடவை நீங்க மிஸ்டேக் பண்ணி சப்மிட்னு கொடுத்துட்டீங்கன்னா கரெக்ஷன் பண்ணவே முடியாது. கரெக்ஷன் பண்றதுக்கு சான்ஸ் வந்து கொடுக்க மாட்டாங்க. ஆனா போன இப்ப 2024 யூஜி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு நாளோ என்னமோ டைம் கொடுத்துருந்தாங்க கரெக்ஷன் தான் பண்ணிக்க சொல்லி. ஆனா அப்படி பிஜி ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து கொடுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
அதனால அதை கொடுப்பாங்களா என்னங்கிறது நீங்க வெயிட் பண்ணிட்டு இருக்க வேண்டாம். நம்ம என்ட்ரி பண்ணப்பவே நம்ம கரெக்டா பண்ணிக்கலாம். ஓகேவா? புரியுது இல்லையா? ஸோ இதுதான் வந்து இந்த ஃபர்ஸ்ட் வீடியோவா PG admission in the government arts and science colleges 2024க்காக நான் கொடுக்கக்கூடிய வீடியோ. தொடர்ந்து பிஜி ஸ்டூடெண்ட்ஸ் அட்மிஷனுக்கான வீடியோஸ் நம்ம சேனல்ல வந்துகிட்டே இருக்கும். நீங்க ஒவ்வொரு சேனலும் வீடியோவையும் பார்த்துட்டு உடனே அடுத்த ப்ராசஸ் நீங்க இறங்கலாம். அல்லது வேற சேனல் கூட நிறைய போடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா நம்ம சேனல் மாதிரி ஃபுல் கண்டென்ட்டோட ஃபுல் இன்ஃபர்மேஷனோட ஃபுல்லா எந்த சேனலும் போடுற மாதிரி எனக்கு தெரியல. இல்லை 2-3 வீடியோஸ் போட்டு விட்டுருவாங்க. நான் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜஸ்லயே ப்ரொஃபஸரா இருந்துட்டு இருக்கேன், ப்ரொஃபஸரா ஒர்க் பண்றேங்கிறத வச்சுட்டு எனக்கு ஃபுல்லா டீட்டெயில் ப்ராக்டிக்கலாவே தெரியும். நானே அட்மிஷன் பார்த்துருக்கேன் காலேஜில். இதெல்லாம் வச்சுட்டு அந்த எக்ஸ்பீரியன்ஸை உங்களுக்கு நல்லா கொடுக்கணுங்கிறதுக்காக தான் 4 வருஷமா 2020 லாக்டவுன் பீரியட்ல இருந்து ஃபுல்லா நம்ம சேனல் வீடியோ வந்துகிட்டே இருக்கு. நம்ம வீடியோ சப்ஸ்கிரைபர்ஸை நீங்க யூஜி முடிச்சவங்க நிறைய இருக்கலாம், அல்லது புதுசா வந்தவங்க இருக்கலாம். நீங்க எல்லாமே பழைய வீடியோவை எடுத்து பாருங்க. 2023, 22 எல்லாமே நீங்க பாருங்க. அல்லது நம்ம சேனல் இப்போ இந்த வீடியோல இருந்தே கூட நீங்க பார்த்து ஆரம்பிச்சினாலும் நீங்க பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். அதை வச்சுட்டு டவுட் இருந்ததுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. அல்லது நல்லா புரிஞ்சிருச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணுங்க. எந்த ப்ராப்ளம் இல்லை. ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸை கேட்டுட்டு கூட பண்ணிக்கலாம். நம்ம சேனல் வீடியோ ஓப்பன் பண்ணி ஃபுல்லா கேட்டுட்டு நீங்க ஃப்ரெண்ட்ஸோட டிஸ்கஸ் பண்ணிட்டு பண்ணுங்க. ஏன்னா கலந்து ஆலோசிச்சு டிஸ்கஸ் பண்ணிட்டு பண்ணீங்கன்னா மிஸ்டேக் வந்தாலும் நீங்க கரெக்ட் பண்ண முடியும். உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி இருக்கும், உங்க ஃப்ரெண்டுக்கு இல்லாம இருக்கும். அப்ப அவருக்கு நீங்க சொல்லலாம். இல்ல உங்க ஃப்ரெண்டுக்கு கிளாரிட்டி இருக்கும், உங்களுக்கு இல்லாம இருக்குன்னா அவரு சொல்லலாம். உங்க ரெண்டு பேர்த்துக்குமே கிளாரிட்டியோ அவேர்னஸோ இன்ஃபர்மேஷனோ பக்காவா கொடுக்கறதுக்கு நம்ம சேனல் இருக்கு. அதை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ இதுதான் இந்த PG admission Tamil Nadu government arts and science colleges PG admission 2024க்கான first வீடியோவா இதை நான் கொடுத்துருக்கேன். இனி தொடர்ந்து வரும் ஒவ்வொரு வீடியோ பார்க்குறப்ப இதுக்கு முந்தின கொடுத்த வீடியோனுடைய லிங்கை வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல கொடுப்பேன். இப்போ வந்து இதனுடைய லிங்க் இல்லையா, tngasa.inங்கிற லிங்கை நான் வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். நீங்க அதை ஓப்பன் பண்ணி டைரக்டா நீங்க போய் பார்த்துக்கலாம். ஓகேவா? நீங்க டைரக்டா போய் பார்க்கணும். நம்ம வீடியோ வந்து ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணி கொடுக்குது. உங்களுக்கு இதெல்லாம் இருக்கு தங்க கண்ணா, நீங்க அதை பார்த்துக்கோங்கன்னு சொல்லி அதை வந்து லிங்க்ல போய் நீங்க பார்த்துட்டு நீங்க உங்களுக்கு புரிய மாதிரி எடுத்துக்கிட்டு எப்படி புரியுதோ அதுக்கு தகுந்த மாதிரி தப்பு இல்லாம பண்றதுதான் வந்து இதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஓகேவா? புரிஞ்சிருக்கு இல்லையா? வேற ஏதாவது டவுட் இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோ வந்துகிட்டே இருக்கு, நீங்க பார்க்கலாம். ஓகேவா? Thank you very much. All the very best.